ஹலோ மக்களே, வணக்கம். தருமபுரி மாவட்ட மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது அன்னை கல்வி குழுமம் ஆரம்பித்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆஹ், கல்வியில் ஒரு சிறந்த நற்பணியினை வழங்கி கொண்டிருப்பதால் நமது கல்வி நிறுவனம் சார்பாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை வழங்க முடிவெடுக்கப்பட்டது. நம்ம காலேஜில் nursing, pharmacy, allied health science, arts and science கோர்சஸ்லாம் இருக்குது. இந்த கல்வி உதவித்தொகை எதன் அடிப்படையில் தேர்வு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் பத்து இல்லாட்டி பதினொன்றாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி பெற்றோர் இழந்த மாணவர்களாக இருக்கலாம், தாய் தந்தை இழந்த மாணவர்களாகவும் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி விளையாட்டுத் துறையில் மாவட்ட இல்லாட்டி மாநில அளவில் நல்ல ரேங்கிங்கில் பிள்ளைங்க விளையாட்டுத் துறையில் ஒரு சான்றிதழ் பெற்றவர்களாகவும் இருக்கலாம். இந்த அடிப்படையில் தான் நம்ம மாணவர்களை வந்து தேர்வு செய்ய போகிறோம். இது உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கோ இல்லை பக்கத்து வீட்டில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட குழந்தைங்களுக்கோ இந்த தகவல் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் ஒரு கூகுள் ஷீட் இருக்கும். அந்த லிங்கை யூஸ் பண்ணி மாணவர்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட நேம், அவங்களோட எந்த ஸ்கூலில் லாஸ்ட் படித்தாங்க, அந்த முழு விவரத்தை வந்து இதில் நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணி கொடுங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி. ஸோ இந்த திட்டத்தை, இந்த கல்வி உதவித்தொகையை நல்லா பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.